KrimeWatch என்பது ஜேசன் வில்லியம்ஸ் டெக்னாலஜிஸ் உருவாக்கிய ஒரு புரட்சிகரமான தளமாகும். இது சமூக ஈடுபாடு மற்றும் ஸ்மார்ட் தொழில்நுட்பத்தின் தனித்துவமான கலவையின் மூலம் பொது பாதுகாப்பை மேம்படுத்துகிறது. இது குடிமக்கள் குற்றத் தடுப்பு மற்றும் அறிக்கையிடலில் தீவிரமாக பங்கேற்கவும், சட்ட அமலாக்கத்துடன் இணையாக செயல்படவும் அதிகாரம் அளிக்கிறது. ஒரு குழுத் தலைவர் தன்னார்வலர்களின் குழுவைத் தொடங்குகிறார். சக உறுப்பினர்களைச் சேர்ப்பதன் மூலம் ஒரு உள்ளூர் கண்காணிப்பு மற்றும் அறிக்கையிடல் பிரிவு உருவாக்கப்படுகிறது. தன்னார்வலர்கள் இந்த பணிக்குழுவில் இணைகிறார்கள், மேலும் ஒரு உள்ளூர் கட்டுப்பாட்டு அறை உருவாக்கப்படுகிறது. சம்பவங்கள் படங்கள், செயற்கை நுண்ணறிவு ஆய் மற்றும் நிகழ்நேர தரவு மூலம் கண்காணிக்கப்பட்டு சரிபார்க்கப்படுகின்றன. குழு சந்தேகத்திற்கிடமான அல்லது குற்றச்செயல்களை கண்டறிந்து உறுதிப்படுத்துகிறது. பின்னர் அவர்கள் கிரைம்வாட்ச் தன்னார்வலர் அமைப்பு மூலம் ஒரு பேர் முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்கிறார்கள். பிர் செயலி மூலம் பதிவு செய்யப்பட்டு அதை சமர்ப்பித்த தன்னார்வலருக்கு உடனடியாக அனுப்பப்படுகிறது. பயனர்கள் விரும்பினால் அனாமதேயமாகவோ அல்லது ஐடியுடன் நுழையலாம். தன்னார்வ கட்டுப்பாட்டு அறை உறுப்பினர்களால் கண்டறியப்பட்ட ஒவ்வொரு சந்தேகத்திற்கிடமான நடவடிக்கையும் உன்னிப்பாக கண்காணிக்கப்படுகிறது. அவர்கள் உடனடியாக புகாரளிக்கிறார்கள், தொடர்பு கொள்கிறார்கள் மற்றும் தேவைப்படும் போது சட்ட அமலாக்க நிறுவனங்களை செயல்படுத்துகிறார்கள். ஆம், கிரைம்சீன் மொபைல் செயலி மூலம் சமர்ப்பிக்கப்படும் அறிக்கைகள் பொதுவாக தன்னார்வலர் கட்டுப்பாட்டு அறைக்கு நேரடியாக அனுப்பப்படும். இது அந்த அறிக்கைகளைப் பெற, நிர்வகிக்க மற்றும் செயலாக்க ஒரு மையப்படுத்தப்பட்ட அமைப்பாக செயல்படுகிறது. பின்னர் தன்னார்வலர் குழுவால் சேகரிக்கப்பட்ட ஆரம்பத் தரவை பயன்படுத்தி விசாரணையை மேற்கொள்கிறார். அதிகாரமளிப்பதற்காக கண்டுபிடிக்கப்பட்டது. பொதுப் பாதுகாப்பில் சமூகங்களுக்கு நேரடி கொலை கொடுக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்பம் சார்ந்த வெளிப்படைத்தன்மை. ஒவ்வொரு செயலும் பதிவு செய்யப்பட்டு கண்டறியக்கூடியதாகவும் பாதுகாப்பாகவும் உள்ளது. காவல்துறையுடன் ஒத்துழைப்பு விசாரணையின் ஆரம்ப கட்டங்களை எளிதாக்குகிறது மற்றும் விரைவுபடுத்துகிறது. நிகழ்நேர வழக்கு கண்காணிப்பு. தன்னார்வலர்கள் மற்றும் குடிமக்கள் முழு செயல்முறையிலும் தகவலறிந்தவர்களாக இருக்கிறார்கள். வெளிப்படையான அறிக்கையிடல். அனைத்து தரவுகளும் பதிவு செய்யப்பட்டு, பாதுகாக்கப்பட்டு, நேர முத்திரையிடப்பட்டுள்ளன. நிகழ்நேர பேர் தன்னார்வலர்கள் துல்லியமான, சரிபார்க்கப்பட்ட அறிக்கைகளை உடனடியாக உருவாக்கட்டும். தன்னார்வ கட்டுப்பாட்டு அறை. உங்கள் சுற்றுப்புறத்தை நீங்களே நிர்வகியுங்கள். தடையற்ற தன்னார்வ ஒருங்கிணைப்பு. தன்னார்வலர்கள் வேகமாகவும், சிறப்பாகவும், புத்திசாலித்தனமாகவும் செயல்பட உதவுங்கள். எதிர்கால விரிசல். ஸ்மார்ட் சுற்றுப்புற கண்காணிப்புக்கு ஆயை பயன்படுத்துதல். வரவிருக்கும் நாட்களில் நாங்கள் குற்றத்தைப் பற்றி மட்டும் பேசவில்லை, அதை நிகழ்நேரத்தில் கண்டறிகிறோம்.
KrimeWatch ஆல் இயக்கப்படும் கிரைம்சீன் மூலம் குடிமக்கள் ஒரு புகைப்படத்துடன் குற்றத்தை பகுப்பாய்வு செய்ய, கண்டறிய மற்றும் புகாரளிக்க ஏஐ கருவிகளை பயன்படுத்த முடியும்.
நிகழ்நேர வழக்கு கண்காணிப்பு. தன்னார்வலர்கள் மற்றும் குடிமக்கள் முழு செயல்முறையிலும் தகவலறிந்தவர்களாக இருக்கிறார்கள்.
வெளிப்படையான அறிக்கையிடல் அனைத்து தரவுகளும் பதிவு செய்யப்பட்டு, பாதுகாக்கப்பட்டு, நேர முத்திரையிடப்பட்டுள்ளன. நிகழ்நேர பேர் தன்னார்வலர்கள் துல்லியமான, சரிபார்க்கப்பட்ட அறிக்கைகளை உடனடியாக உருவாக்கட்டும். தன்னார்வ கட்டுப்பாட்டு அறை உங்கள் சுற்றுப்புறத்தை நீங்களே நிர்வகியுங்கள். தடையற்ற தன்னார்வ ஒருங்கிணைப்பு தன்னார்வலர்கள் வேகமாகவும், சிறப்பாகவும், புத்திசாலித்தனமாகவும் செயல்பட உதவுங்கள். எதிர்கால விரிசல் ஸ்மார்ட் சுற்றுப்புற கண்காணிப்புக்கு ஏஐ பயன்படுத்துதல். வரவிருக்கும் நாட்களில் நாங்கள் குற்றத்தைப் பற்றி மட்டும் பேசவில்லை, அதை நிகழ்நேரத்தில் கண்டறிகிறோம்.
KrimeWatch ஆல் இயக்கப்படும் கிரைம்சீன் மூலம் குடிமக்கள் ஒரு புகைப்படத்துடன் குற்றத்தை பகுப்பாய்வு செய்ய, கண்டறிய மற்றும் புகாரளிக்க ஏஐ கருவிகளை பயன்படுத்த முடியும்.
மிக முக்கியமானவற்றை பாதுகாக்கவும் ஒருபோதும் மூடாத கண்களாக இருங்கள். ஒருபோதும் தோல்வியடையாத சக்தியாக இருங்கள். கிரைம்சீன் கிரைம்வாட்ச் மூலம் குற்றக் கண்காணிப்பின் எதிர்காலமாக இருங்கள். இப்போதிலே படைக்கு சேர்த்து W W W dot K I M W D C dot com சாய்கோடு V O U N D R.